S R M Tamil பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு ஐந்து லட்சம்.
சொல் தமிழா சொல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து சென்னை மண்டலத்தில் தேர்வு நடைபெறும் நாள் இருபத்தாறு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. போட்டியில் பங்கேற்க கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
மாநில அரசின் இசைவு பெறாமல் சுரங்க ஏல அறிவிக்கைகளை மத்திய அரசு வெளியிடக்கூடாது என தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், தான் முதலமைச்சராக இருக்கும் வரை தன்னை மீறி சுரங்கம் அமையாது என உறுதிபட தெரிவித்ததை குறிப்பிட்டார். மேலும் சட்டப்பேரவையில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றினோம் என்றும் மக்களின் உணர்வுக்கும் மாநில அரசின் உறுதிக்கும் மத்திய அரசு பணிந்துள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார். எனவே இனி மாநில அரசின் இசைவு பெறாமல் இத்தகைய சுரங்க ஏல அறிவிக்கைகளை மத்திய அரசு வெளியிடக்கூடாது என்றும் மாநில உரிமைகளுக்கு எதிரான சட்டங்களுக்கு அதிமுக துணை போகக்கூடாது எனவும் அவர் பதிவிட்டுள்ளார்.